முதலமைச்சர் MK Stalin தினத்தந்தி நாளேட்டுக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர், எப்போதும் மக்களுடன் இருக்கும் இயக்கமான திமுக கடந்த 3 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, மாணவர்களுக்கு செய்த திட்டங்களினால் பயன் பெற்றவர்களை நேரில் சந்தித்து வாக்குகளை சேகரித்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். களப்பணியில் திமுக தொண்டர்கள் தங்கள் அடிப்படையான பணியை முழுமையாக மேற்கொண்ட நிலையில்தான் தேர்தல் களப்பிரச்சார பணிகளில் திமுக தலைவரான தானும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளும் ஈடுபடுவதாகவும் முதலமைச்சர் MK Stalin கூறியுள்ளார். 10 ஆண்டு கால பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்திருப்பதையும் அதற்கு அதிமுக முழுமையாக துணை போயிருப்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ள அவர், கேஸ் சிலிண்டர் விலை மக்கள் மனதில் அனலாக கொதிக்கிறது என்றும் திமுக ஆட்சியின் சாதனைகளும் பாஜக அரசின் துரோகங்களும் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கு முழுமையான வெற்றியை தரும் என்றும் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு தொடர்பான பிரதமர் மோடியின் கருத்துக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர், கடந்த 2015ஆம் ஆண்டு பாஜக ஆட்சியில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்பட்டது என்றும், தற்போது அதே பாஜக ஆட்சியில் நேரு, இந்திரா காந்தி போன்ற முன்னாள் பிரதமர்கள் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து விட்டதாகவும் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அதனை எதிர்க்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதிலிருந்தே கச்சத்தீவு விவகாரத்தில் இரட்டை வேடம் போடுவது பாஜக தான் என்பதும், திட்டமிட்டே தேர்தல் நேரத்தில் வதந்திகளை பரப்பி தமிழ்நாட்டில் அரசியல் லாபம் பெற முயற்சிக்கிறார்கள் என்பதும் மக்களுக்கு நன்றாக தெரியும் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். 10 ஆண்டு கால சாதனைகள் என்று தமிழ்நாட்டு மக்களிடம் சொல்வதற்கு ஒற்றை செங்கலை தாண்டி வேறு எதுவும் இல்லாத பாஜகவில் பிரதமர் தொடங்கி கத்துக்குட்டிகள் வரை கச்சத்தீவு பற்றிய வதந்திகளை பரப்பி கதறுகிறார்கள் என்று விமர்சித்துள்ள முதலமைச்சர் MK Stalin, இந்த விவகாரத்தில் திமுகவின் உறுதியான நிலைப்பாடு என்ன என்பது நாடாளுமன்ற விவாதங்களிலும் சட்டமன்ற தீர்மானத்திலும் ஒன்றிய அமைச்சர்களுடன் கலைஞர் நடத்திய ஆலோசனைகள் பற்றிய குறிப்புகளிலும் தெளிவாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடந்த விழாவிலும் பிரதமர் முன்னிலையில் கச்சத்தீவை மீட்டுத்தர வேண்டும் என முதலமைச்சர் என்ற முறையில் கோரிக்கை வைத்ததை சுட்டிக்காட்டியுள்ள அவர், 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் ஓர் இம்மி அளவில் கூட செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். கச்சத்தீவு விவகாரம் குறித்து இலங்கை அமைச்சரவையில் விவாதிக்கப்படவில்லை எனவும் அந்த பிரச்சினை ஒருபோதும் எழுப்பப்படவில்லை எனவும் கடந்த 2ஆம் தேதி இலங்கை அமைச்சர் பந்துல குணவர்தனே அளித்த பேட்டியை மேற்கோள் காட்டியுள்ள முதலமைச்சர், கடந்த 10 ஆண்டுகளில் மோடி தலைமையிலான பாஜக அரசு கச்சத்தீவை இந்தியாவிடம் ஒப்படைக்க கோரி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது அம்பலமாகி உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
குடும்ப அரசியல் குறித்த பிரதமர் மோடியின் விமர்சனத்திற்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் MK Stalin, ஒரு கலைஞர் குடும்பம் மட்டுமல்ல, ஒவ்வொரு தொண்டரின் குடும்பமும் திமுகவைத்தான் முதல் குடும்பமாக நினைக்கிறது என்றும், திமுக அரசு தமிழ்நாட்டு மக்களையே தனது குடும்பமாக மதித்து திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது என்றும் விளக்கம் அளித்துள்ளார். குமரி அனந்தனின் மகள் தமிழிசை, கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவின் மகன் ராகவேந்திரா உள்ளிட்ட பலருக்கும் இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்துள்ள மோடி, தமிழ்நாடு வந்ததும் ஞாபக மறதி ஏற்பட்டு குடும்ப அரசியல் என்று குற்றம் சாட்டுகிறார் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசின் கடன் அளவை குறைக்க சொந்த வருவாயை பெருக்கும் வகையில் திட்டம் எதுவும் வகுக்கப்பட்டுள்ளதா என்று தினத்தந்தி நாளேடு எழுப்பிய கேள்விக்கு, மாநில அரசிடமிருந்த வரி வருவாய் உள்ளிட்ட பல சொந்த வருவாய்களை ஒன்றிய பாஜக அரசு பறித்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டுக்கு திருப்பி அளிக்கக்கூடிய வரி பங்கீடும் மிக குறைவாக உள்ளதால் புதிய திட்டங்களுக்காக கடன் வாங்க வேண்டியுள்ளது என்றும், நிர்ணயிக்கப்பட்டுள்ள அளவுக்குள்தான் கடன் இருக்கிறது என்றும் முதலமைச்சர் MK Stalin அந்த பேட்டியில் விளக்கமளித்துள்ளார்.